Welcome to srigow YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, லாட்ரி சீட்டு வாங்கினா எவ்வளோ வந்து ப்ரைஸ் விழுகுது, அது பற்றின என்ன டீட்டெயில்ஸு, என்னென்ன ரேட்டில் வந்து லாட்ரி சீட்டு வந்து விற்கிறாங்க, அது பற்றின முழு டீட்டெயில்ஸ் வந்து இந்த லாங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி லாட்ரி சீட்டு வாங்கினா இப்போ வந்து கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் பம்பர் பரிசு போட்டிருக்காங்க. 100 கோடி அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது பற்றி பார்க்கலாம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் வந்து பணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான, ரொம்ப அத்தியாவசியமான பொருளாக ஆயிடுச்சு. அதனால் யாருக்காவது நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நம்மளும் 10 வருஷம் 15 வருஷம் உழைக்கிறோம், ரொம்ப சிக்கனப்படுத்துகிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நம்மளால் சீக்கிரமாக கோடீஸ்வரங்களாக ஆக முடியல. இது பாருங்கள், இதுதான் வந்து லாட்ரி சீட்டு. இது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதில் வந்து சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த 4 F4 இருக்குங்களா, F4, இந்த 12 69 98 ரிசல்ட். இந்த கடைசி 4 நம்பருக்கு தான் ரிசல்ட்டு. இந்த இடம் வந்து மாறும் உங்களுக்கு. FOவா FGயா அந்த மாதிரி ஆகும். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சும்மா சாதாரணமாக ஒரு லாட்ரி சீட்டு 40 ரூபாய்க்கு வாங்குவாங்க. 70 லட்சம் 80 லட்சம் வந்து அவங்களுக்கு வந்து பரிசு விழுந்துடும், அதிர்ஷ்டம். அப்புறம் 100 ரூபாய்க்கு லாட்ரி சீட்டு இருக்குது, 50 ரூபாய்க்கு இருக்குது. அப்புறம் அந்த கூப்பன் சொல்லுவாங்க, செட்டு 8 செட்டு 12 செட்டு 500 ரூபா 300 ரூபா அப்படியெல்லாம் இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபா கொடுத்து ஒரு செட்டு வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 கோடி சம்திங் விழுந்திருக்குது. 24 இல்லைங்க, 20 கோடி விழுந்திருக்கு. டேக்ஸு அது இதெல்லாம் போக அவர் கைக்கு வந்து 17 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. சபரிமலைக்கு ரீசெண்டாக சும்மா போனவர், சரி வாங்கி பார்ப்போம், நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு சீட்டு வந்தால் வருது, வராட்டி போகுது, 500 ரூபா தானே அப்படின்னு. ஆனால் அவர் வாங்கின ஐடியா பாருங்கள், யதார்த்தமாக தான் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சீட்டு வாங்கியிருந்தா ஒரு நம்பர் தான் விழுகலை அப்படின்ட்டு போயிருக்கலாம். அது செட்டுங்கிறனால 8 கூப்பன் 6 கட்டுனால 8 நம்பரில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வந்து அவருக்கு ஜெயிச்சு குடிச்சிருக்கு. இங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, FF76 இந்த மாதிரியெல்லாம் இருக்குது இல்லைங்களா. இப்போ லாட்ரி சீட்டை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு லைஃப்பில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, யார்ட்டையும் கடன் வாங்க முடியல, எப்படியாவது நம்ம மேலே பணக்காரனங்களாக ஆகணும், ஆனால் நேர்மையாக ஆகணும், அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அந்த பணத்தை வந்து நான் நிம்மதியாக வீடு வாசல் வாங்கி நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணுங்கள், ஒரு டைம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ இல்லையோ, மாதத்துக்கு மாதம் மாதம் ஒரு டைம் வாங்கினாலும் சரி, இல்லை எப்போவாவது ஒரு டைம் வாங்கலாம், இல்லை பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ்க்கு. ஆனால் இந்த மாதிரி இதில் வாங்குங்க, உங்களுக்கு லக்கு அடித்தா சின்னதாக அடிக்காமல் பெரிய லக்காக அடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓணம்னு சொல்லி கேரளாவில் பெரிய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஓணத்துக்கு வந்து பம்பர் கொடுப்பாங்க. நியூ இயர்க்கு இப்போ கொடுத்துருக்காங்க.
நியூ இயர்க்கு வந்து 20 கோடி, 12 கோடி, 10 கோடி அந்த மாதிரிலாம். இதெல்லாம் ஃபஸ்ட் ப்ரைஸுங்க. செகண்ட் ப்ரைஸுங்கிறது 60 லட்சம், 70 லட்சம் அப்படி. தேர்ட் ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 2 லட்சம், 3 லட்சம் அந்த மாதிரிலாம் வந்து ப்ரைஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து கேரளா கவர்மெண்ட்டோட அப்ரூவோடோட நடக்குதுங்க. இது வந்து யாரும் ஏமாற்றலாம் மாட்டாங்க. உங்களுக்கு விழுந்துருச்சுன்னா இந்த லாட்ரி சீட் இருக்குன்னா இதுக்கு பின்னாடி வந்து உங்கள் நேம் இருக்கணும். நேம் அவங்களே எழுதி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அந்த ஏஜென்சி நேம் இருக்கும். ஏன்னா நிறைய ஷாப் இருக்கும். அதில் நம்ம எந்த ஷாப்பில் வாங்கினோமோ அந்த ஷாப்போட சீல் இங்கே வச்சுருப்பாங்க. நம்ம அங்கே போய் நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்தோம்னா ப்ராப்பராக நமக்கு அந்த அமௌண்ட் வந்து கிடச்சிருது. எனக்கு பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக வந்து ஒரு 1 வீக் அந்த மாதிரி இருக்கும். ஒரு 40 ரூபாய்க்கு வந்து ஒரு 3 டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன். 140 ரூபானா எவ்வளோ ஆச்சு? 2 80, 120 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு டிக்கெட்டில் வந்தேன்னா 5000 ரூபா பரிசு விழுந்ததுங்க. நான் போயிட்டு அவர்கிட்ட கொடுத்தேன், இந்த மாதிரி இந்த டேட்டில் இந்த நம்பருக்கு எனக்கு விழுந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி. எப்படி நம்ம இந்த ரிசல்ட்டு எப்படிங்க்கா பார்க்குறது, சீட்டு வாங்கிட்டோம், ரிசல்ட் எப்படி பார்க்குறதுன்னு வச்சேன். இது வந்து ஆன்லைன்லேயே ரிசல்ட் வருதுங்க, கவர்மெண்ட்டோடதே வருது. அவங்க கேரளா கவர்மெண்ட்டோடதே வந்து இந்த ரிசல்ட் வந்து வரும். எஃப்ஏல ஜெயிச்சிருக்கா, எஃப்ஜியில் ஜெயிச்சிருக்கா, 26998க்கா இல்லை 9791 அந்த மாதிரி எந்த நம்பருக்குன்னு சொல்லி இது பண்ணலாம். அப்புறம் நான் அந்த லாட்ரி சீட் கொண்டு போய் கொடுத்தேன். எதுவும் சொல்லலை. அவரோட கமிஷன் காசு வந்து ஒரு 300 ரூபா மட்டும் எடுத்துக்கிட்டாரு. 5000ல் 300 ரூபா போக மீதி 4700 ரூபா என் கையில் வந்து கொடுத்துட்டாங்க. எந்த இதுவுமே இது பண்ணலைங்க. என்ன சொல்கிறது, எவ்வளோ ஒன்றும் ரிஸ்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு 1 கோடி 2 கோடி விழுந்தாலும் நீங்கள் நல்லா பொங்கலுக்கு தீபாவளிக்கு போடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பெரிய தொகை வேணும் நமக்கு, 1 கோடி 5 கோடி 14 கோடி 20 கோடி அப்படி வேணும்னா நம்ம இந்த மாதிரி பம்பர் பரிசாக வந்து எடுக்கணும். பொங்கலுக்கு தீபாவளிக்கு ஒரு 500 ரூபா தானுங்க, போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு நம்ம வாங்கிக்கலாம். எவ்வளவோ செலவு பண்ணுறோம் தேவையில்லாமல் வீட்டு பொருளெல்லாம் பிளாஸ்டிக்கு அது இதுன்னெல்லாம் வாங்குகிறோம். அது கடைசீட்டில் என்ன போகிறோம், ஒரு எடைக்கு போட்டால் கூட 10 ரூபா தேராது. ஆனால் ஒரு 300 ரூபா ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு சீட்டு வாங்குகிறோம். அதில் திடீர்னு ஒன்று நமக்கு ஒரு 70 லட்சமோ இல்லை 2 கோடி 15 கோடி விழுந்தால் எவ்வளோ, நம்ம லைஃபே செட்டில் இல்லை, நம்ம குழந்தைங்க வீடு வீடு வாசல்னு எல்லாமே வந்து செட்டில் ஆயிடலாம். அதனால் ஒரு லைஃப்பில் ஒரு டைம் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ இந்த லாட்ரி சீட் வந்து என்னென்ன விற்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். டெய்லி குலுக்கல் உண்டு. புதன்கிழமை மட்டும் 80 லட்ச ரூபா குலுக்கல் எப்போவுமே, வாரம் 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 அப்படி இருக்குது. வாரம் வாரம் வந்து குலுக்குறாங்க. நம்ம டெய்லி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ரிசல்ட் பார்த்திங்கன்னா டெய்லி வந்து 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே வந்து நமக்கு ரிசல்ட் வந்துடும்.
இதில் வந்து லாட்ரி சீட்டு விற்கிறவங்களுக்கு என்ன லாபம்னா, இப்போ இந்த ஒரு லாட்ரி சீட்டு அவர் வாங்கி கடை வச்சுருக்காருன்னா அவருக்கு இந்த ஒரு லாட்ரி சீட்டுக்கு 15 ரூபா வந்து இருக்கும். அது போக கமிஷன் கிடைக்கும். இப்போ இந்த லாட்ரி சீட்டு இருக்குது, இதில் வந்து எனக்கு 20 கோடி ரூபா பரிசு விழுந்துருச்சுன்னா அந்த கடைக்காரருக்கு என்ன கிடைக்கும்னா, இதில் ஒரு 3% ஒரு 4% வந்து கடைக்காரருக்கு வந்து போகும். அதனால் அவங்களும் நமக்கு வந்து நல்லா முக்கியத்துவம் தருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படி எப்படி பணம் வாங்கணும், என்ன பண்ணணும், நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் இந்த பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த சீட்டு வந்து நீங்கள் யாரை நம்பியும் கொடுத்துடவும் கூடாது, ஏதோ இந்த மாதிரி ஆன்லைனில் எப்படி போட்டுறவும் கூடாது. இது வந்து நான் முடிஞ்சது டேட்டு, அதனால் நான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதுலேயே வந்து டேட் இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல டேட் இருக்குங்களா, க்ளோஸ்அப்பில் காமிக்கட்டுங்களா? 13/12/2023 இந்த டேட்டில் நான் வாங்கினேன். இன்னொரு சீட்டு பாருங்கள், இதுவும் 13/12/2000, ரெண்டுமே ஒரே டேட்டில். ஏன்னா ஒரு நம்பரில் இல்லைனாலும் இன்னொரு நம்பரில் விழும் இல்லையா, அதனால் அந்த மாதிரி வந்து. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே நிறைய பேர் வந்து 1 கோடி 2 கோடி 80 லட்சம் 70 லட்சம்லாம் விழுந்து வீடு வாசல் கட்டி ஜம்முன்னு வீட்டில் அந்த பணத்தை வந்து பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்ட்ரெஸ்ட் வாங்கி நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு. இது குறைந்த முதலீடு அதிக லாபம்னு சொல்லுவாங்க. 12 கோடி வந்து கேரளா இது வந்து இது பண்ணியிருக்குது. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரியல. இந்த டிக்கெட் வந்து 40 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா வரைக்கும் இருக்குது. டெய்லியும் வாங்கலாம். இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து வாரம் பார்த்திங்கன்னா 80 லட்சம் 70 லட்சம் அப்படியெல்லாம் இருக்குது. இப்போ வந்து ஓணம் பம்பர் பரிசு அந்த மாதிரி இருக்குது. 3 மணிலேருந்தே ரிசல்ட் வந்து வந்துடும், நம்ம பார்த்துக்கலாம். டிக்கெட் வாங்கிட்டு வந்தோம்னா எப்படி என்னன்ட்டு. எனக்கு வாங்கி ஒரு டைம் <laughs> விழுந்துருச்சுங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது இனி எனக்கு வாங்குறதுக்கு. ஏன்னா ஒரு சின்ன படி மாதிரி. இது பரிசு எப்படின்னா, ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 20 கோடி, செகண்ட் ப்ரைஸ் வந்து 80 லட்சம் 70 லட்சம், அப்புறம் தேர்ட் ப்ரைஸ் வந்து ஒரு 20 பேருக்கு 30 பேருக்கு வந்து 1 லட்சம் 2 லட்சம் அப்படி இருக்கும். ஃபோர்த்து ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 20,000 10,000, அதே மாதிரி 10 11 வரைக்கும் அப்படியே போயிட்டுருக்கோங்க. 5,000 7,000 1,000 ரூபா 100 ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு அந்த மாதிரியெல்லாம். அது 24 பேருக்கு ஒரு 30 பேர்த்துக்கு அப்படியெல்லாம் பிரித்து தரோம். இந்த லாட்ரி சீட்டு வந்து கேரளாவில் கவர்மெண்ட்டோட அப்ரூவோட நடக்குது. அது வந்து நிறைய வந்து கேன்சர் சென்டருக்கு, அனாதை ஆசிரமங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய இந்த லாட்ரி நடத்துகிறத வர்ற லாபத்தில் வந்து நிறைய வந்து ஹெல்ப்பெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த லாட்ரி சீட்டில் நிறைய நேம் இருக்குது. அக்ஷயா, காருண்யா, சந்தியா, ஸ்ரீவாரி, அந்த மாதிரி வந்து நிறைய வந்து நேமில் இருக்குது. இப்போ இந்த லாட்ரி சீட்லேயும் நேம் இருக்கும். எனக்கு இது மலையாளத்தில் இருக்கிறதுனால படிக்க தெரியல. அதனால் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஃபார் ட்ரா ரிசல்ட்ஸ் www dot வந்து என்னது statelottery.kerala.government.in அப்படி போட்டிருக்காங்களா? இதுதான் சீரியல் நம்பருங்கிறது பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். FN, FO, FP, FR, FS, FT, FU, FV, FW, FX, FY, FZ இதுதான் சீரீஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த இதுலேயே பாருங்களா, FF76 இருக்கா நம்பரு. கீழே பாருங்கள், FO 12698 இருக்குதுங்களா? ஆனால் நம்பர் வந்து இதுக்கு தான் நமக்கு விழும். இந்த FO 126998 இருக்கு இல்லைங்களா, இதுக்கு தான் நம்ம ரிசல்ட்டு. இது ஸ்கேன் பண்ணி கூட நம்ம பார்த்துக்கலாம் ஆன்லைனில். நானும் தொடர்ந்து வந்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது வந்து part 2. இந்த வீடியோ part 1 போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அந்த கடை எப்படி இருக்கும்னு சொல்லி ஷூட் பண்ணி பேசி போட்டிருப்பேன். அந்த ஷூட் பண்ணி பேசி போட்டேன் இல்லைங்களா, அந்த வீடியோவில் தான் எனக்கு வந்து லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கிட்டு வந்த வீடியோ எடுத்துகிட்டு அதில் தான் எனக்கு 5000 வந்து விழுந்ததுங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் பயம் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஈஸியான ஒரு இதுதான். அந்த பக்கம் போனீங்கன்னா குருவாயூரப்பா போயிட்டு ஐயப்பன் மலைக்கு போயிட்டு நல்லா சாமியை வேண்டிட்டு கடவுளே அப்படின்னு சொல்லி, நிறைய பேர் அப்பா அண்ணன் தங்கச்சி இது மாதிரி வீட்டு ஃபேமிலியில் சொத்தெல்லாம் உங்களை யாராவது ஏமாற்றிருப்பாங்க. அண்ணன் ஏமாற்றி எழுதி வாங்கியிருக்கலாம், தங்கச்சி ஏமாற்றி எழுதி வாங்கியிருக்கலாம். இல்லை சில குடும்பங்களில் அப்பா அம்மாவே பெற்ற குழந்தைங்கள ஏமாற்றிடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் விக்ஸ் ஆகி மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிவிட்டு கேரளா போயிட்டு குருவாயூர் போட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு ஒரு டைம் 2 டைம் 3 டைம் வாங்குங்க. விழுகலைன்னா மனசு விடாதீங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து பரிசு தொகையை வந்து தருவார். பொறுமையாக வாங்குங்க, மனசு விடாமல் பாசிட்டிவாகவே நினைங்க, நல்லதே நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம அண்ணன் தம்பி கூட யாரும் கொடுத்து உதவ மாட்டாங்க. கடவுள் கண்டிப்பாக நமக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா இதில் கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க. மனசும் வெக்ஸும் ஆகக்கூடாது. இதனால் உங்களுக்கு எந்த ஃபேமிலி ப்ராப்ளமும் இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. என்ன புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? இப்போ ஒயின் ஷாப் இருக்குதுன்னா டெய்லி நம்ம குடிக்கிறோம் குடிக்கிறோம், அது அடிக்ட் ஆயிடும்ல, அந்த மாதிரியெல்லாம் இது ஆகக்கூடாது. அதை 5000 ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா அதில் ஒரு 500 ரூபா அந்த மாதிரி எடுத்து வாங்குங்க. அதுக்கப்புறம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போங்க, உங்கள் சம்பளத்தை பாருங்கள். நான் உழைப்பை என்றைக்கும் மறந்துடக்கூடாது. இது எப்போது ஒன்று தான், அதிர்ஷ்டம் தான், ஜாக் பேக்டு. யார் அதிர்ஷ்டசாலின்னு தெரியல. அந்த மாதிரி நமக்கும் கூட விழுகலாம். 12 கோடி 15 கோடி அப்படிங்கிறது வெறும் 40 ரூபா டிக்கெட்டுக்கோ இல்லை 500 ரூபா டிக்கெட்டுக்கோ 100 ரூபா 100 ரூபா 40 ரூபா 50 ரூபா 400 500 போட்டு கூட நம்ம இந்த சின்ன இது வாங்கலாம். ஒருத்தருக்கு 40 ரூபா டிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா விழுந்திருக்குது. அவருக்கு எப்படி இருந்திருக்கும் மனசு நினச்சி பாருங்கள். 40 ரூபாய்க்கு தான் டிக்கெட்டு வாங்கியிருப்பார். ஆனால் 40 ரூபா முதலீடு போட்டு எத்தனை 2 லட்ச ரூபா லாபம். அப்படியே மனசெல்லாம் நிறைஞ்சி சந்தோஷமாக கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அந்த மாதிரி தான்.
அந்த ஊர்லேயே வந்து அந்த ஷாப்பில் வந்து ஒரு அண்ணா சொன்னார், ஒருத்தருக்கு வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கடனாகி வட்டியெல்லாம் அதிகமாகி வீட்டையே வந்து விற்கிற நிலமைக்கு வந்துட்டாங்க. இப்போ மத்தியானம் என்னமோ வந்து வீடு வந்து இன்னொருத்தர் பேர் கரையம் பண்ணி விற்கிறேன், என்கிட்ட காசு இல்லை, விற்று கடனெல்லாம் அடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பாரம்பரிய வீடு பரம்பரை வீட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, விற்கலான்னு சொல்லி போயிருக்காங்க. அவர் வந்து மத்தியானம் ஒரு 12 மணிக்கு போய் லாட்ரி சீட்டு வாங்கிட்டு வந்துட்டார். ஏன்னா அவரோட கடைசி நம்பிக்கை, வீட்டை விற்கணுமா, இவ்வளோ கடன் நெருக்கடியில் இருக்கிறோமே, எப்படி இந்த வீட்டை விற்றுட்டா நமக்கு வேறு வீடு இல்லை, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், கடனுக்கு தான் போய் சேரும், மறுபடியும் வாடகை வீடு போடணும்னு என்னவோ கடவுளை வேண்டிட்டு அந்த ஒரு லாட்ரி சீட்டு வாங்கியிருக்கிறாரு. பார்த்தா அவருக்கு வந்து சாயங்காலம் வந்து 4 கோடி ரூபா பரிசு வந்து அவருக்கு கிடச்சிருச்சாமா. அவருக்கு எப்படி இருந்திருக்கும், அந்த மனநிலை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். கடன் சாயங்காலம் கரையும், வீட்டை விற்க போகிறோம், அவங்களும் வர்றாங்க, பணம் கொடுக்க போகிறாங்க, நான் அந்த மாதிரி போய் சாயங்காலம் வந்து கரையம் பண்ணணும் அப்படின்ட்டு காலையில் கடைசியாக ஒரு முயற்சி நான் வந்து பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு வாங்கினாரு. அவளுக்கு அவ்வளோ சந்தோஷங்க. பணம் வந்தோடனே கடன்காரருக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு வீட்டை விற்கணுன்னு இருந்தவர் வந்து இல்லைங்க, இந்த மாதிரி எனக்கு லாட்ரி சீட்டில் வந்து அதிர்ஷ்டம் அடித்தது ஜாக்பாட்டு, அதனால் வீட்டை விற்கலைங்க, சாரிங்க, எனக்கு இருக்கிறது ஒரு வீடு தான், இதுதான் ராசியான வீடு, இதை விட்டால் எனக்கு வேறு எதுவும் இல்லை, கடவுள் புண்ணியத்தில் கிடச்சிருச்சுன்னு சொல்லி இது உண்மையாக நடந்ததுங்க. அந்த ரெகுலராக லாட்ரி சீட் விற்பாங்க இல்லையா, அந்த அண்ணா வந்து சொன்னார். அதாவது கடவுளுக்கு கஷ்டங்கிறப்ப கரெக்டாக கை கொடுத்து அந்த பணத்தை உதவி இருக்கிறாரு பார்த்தீங்களா, வீட்டை விற்காதுன்னு. அதுதான் நம்ம முன்னோர்களோட வாழ்ந்த வீட்டோட வந்து மகிமை. நம் தான் பையன் மகனோ பேரனோ கஷ்டப்படுறான்னா நம்ம அப்பா அம்மா ஃபோட்டோவோ இல்லை தாத்தா பாட்டி ஃபோட்டோவோ வச்சு வீட்டில் எப்போவுமே வணங்குவோம். வருஷம் வருஷம் வந்து பூஜை போடுவோம், சாமி கும்பிடுவோம், இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லி நம்ம சாமி கும்பிடுவோம். அதோட பலனெல்லாம் இதுதாங்க. சொந்த வீடு பாரம்பரிய வீடை வந்து சிலர் வந்து என்ன கஷ்டம் ஆனாலும் சரி, எவ்வளோ பணக்காரங்களாக ஆனாலும் சரி, அந்த சின்ன வீட்டையோ அந்த பழைய வீட்டையோ வந்து விற்கவே மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து காசு பணத்தோட செல்வாக்காக வாழ்ந்த வீடு அப்படின்றது அதோட அடையாளமாக கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த செல்வம் தான் நம்ம கடைசி வரைக்கும் நம்மளோட கூட வந்து இருக்கும். அவங்களோட ஆத்மாக்கள் வந்து நம்மளை வாழ்த்தும், கடவுளாக மாறி நமக்காக உதவி செய்வாங்க. எல்லா சாஸ்திரம் சம்பிரதாயத்துலேயுமே கண்டிப்பாக வந்து நம்பிக்கை இருக்குங்க. எதுவுமே வந்து மூட நம்பிக்கை அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. மூட நம்பிக்கை அப்படின்னலாம் யாரும் நினச்சிடாதீங்க. அந்த கஷ்டம்னு வர்றப்ப தான் தெரியும் எது மூட நம்பிக்கை என்ன அப்படிங்கிறது. லைஃப் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணி நிம்மதியாக வாழுங்க. கஷ்டம்னு வந்தால் யாரையும் நம்பாதீங்க, கடவுளை நம்புங்க, கோயிலுக்கு போங்க, அங்கே போய் நினச்சி அழுதுட்டு வாங்க. அழுது சாமி கும்பிட்டு மனசை தடப்படுத்திட்டு வாங்க. முடிஞ்சால் குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக விடாமல் போங்க. வீட்டில் பெரியவங்க ஃபோட்டோ இருந்தால் அவங்க ஃபோட்டோவுக்கு வந்து பூவெல்லாம் வாங்கி போட்டு ஒரு சின்ன பூஜை மாதிரி சாமி கும்பிட்டு மனசார மகிழுங்க. கண்டிப்பாக தீர்த்து வச்சுருவாங்க நம்ம முன்னோர்கள்.
சரிங்க, இது நான் வந்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு நான் ஒரு ஒரு டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வந்து பார்த்து நான் எப்படி போடுறேன். இந்த இது வந்து எப்படின்னா, பரிசு எப்படி விழுதுங்கக்கா, இத்தனை நம்பர் இருக்குது, இவ்வளோ நம்பரில் எப்படி இந்த நம்பரில் தான் பரிசு விழுன்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். அது வந்து எப்படின்னா, நம்ம அந்த காலத்தில் லேண்ட்லைன் ஃபோனில் டெலிஃபோனில் எப்படி நம்பர் சுற்றி சுற்றி விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மிஷின் தாங்க. அதுவும் வந்து அவங்க கவர்மெண்ட்டு ஆஃபீஸஸோட எல்லாத்து முன்னாடியும் வந்து லைவாக வந்து நம்பரை வந்து சுற்றி விடுவாங்களாமா. அந்த நம்பர் வந்து அந்த மிஷின் எதில் போய் நிற்கிதோ அந்த நம்பருக்கு தான் இந்த 1 கோடி 2 கோடி 20 கோடி பரிசெல்லாம் விடும். First time, second time, third time அந்த மாதிரி ஒரு 20 டைம் போல் பரிசு அந்த இதுக்கெல்லாம் சுற்றி அப்புறமா தான் 3 மணிக்கு நமக்கு வந்து ரிசல்ட் வந்து வரும். அது நம்ம லைவாக கூட ஆன்லைனில் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. நான் இன்னும் பார்த்ததில்லைங்க. நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணி பார்த்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க அப்படின்னா, ஒரு வேளை நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கும் அவர் வீடு விற்கும்போது கரெக்டான டைமில் பணம் லாட்ரி சீட்டில் விழுந்துச்சுல்ல, அந்த மாதிரி நமக்கும் கூட நடக்கலாம். யாருக்கு வேணாலும் அந்த அதிர்ஷ்டம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் ஏதாவதுனா டவுட்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். All of you be positive. Thank you for வாட்சிங் my channel.